பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. இந்த இறை வார்த்தை ஆசீர்வதியும் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனாண்ட பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. யாக்கோபின் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பார். கர்த்தர் இந்த நாளை சேனைகளின் கர்த்தர் உங்களை பெருக பண்ணுகிற தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். God bless you. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக போவோம். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு மூணு.
நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
ம் ம் அப்போ நம்ம பரிசுத்தமாக வேண்டதான் ஒரு பெரிய பரவசம். இந்த பரிசுத்த வாழ்க்கையை அலங்காரம் சொன்னேன். இந்த டாபிக் ஒரு பரவசம். நம்முடைய அழைப்பே ஒரு உயர்ந்த ஒரு மோஸ்ட் ஹாலி, ஒரு உயர்வான அழைப்பு, யாருக்குமே கிடைக்காது. இந்த பிரசன்னத்தை உணர்கிறேன். கர்த்தர் நல்லவர். அந்த வார்த்தை சொல்ல ஆவியானவர் ஏவுகிறார். உலகத்திலே இருக்கிற மக்களுடைய ஒரு உன்னத அழைப்பு யாருக்கு? நமக்கு தான். ஏல் எலியோன், உன்னதமான தேவனுடைய பிள்ளைகள், உன்னதமான தேவனுக்கு குமாரர் குமாரத்திகளமாக இருக்கிறோம். எவ்வளோ பெரிய நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வேலி, அதை கவனிச்சு பாருங்க. அப்போ நம்ம அழைக்கப்பட பரிசுத்தத்திற்கே, அந்த கே ரொம்ப வேலிவான வார்த்தை, அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே. அப்படின்னா நம்ம லைஃபே பரிசுத்தத்திற்கு தான். அப்போ நம்ம எந்த பேச்சு, நம்ம செயல், எந்த எந்த காரியத்தால் நான் பேசும்போதும், என் வாழ்க்கை நான் நடக்கும் போதும், அந்த பேசுகிற பேச்சு, அவனை நான் ஒரு தெய்வ மனுஷன், உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அவன் சொல்கிறான். அந்த ஏழை விதைவை சொல்கிறான் பதினேழாம் அதிகாரத்தில், நீ தேவனுடைய மனுஷன் என்றும் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை இதனால் நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். உன் மூலமாக கர்த்தர் செயல்படுறாரே, அந்த செயல் மூலமாய் பஞ்சகாலம் தீரும் மட்டும் மாவுல பானையில் மாவோ கலயத்தில் எண்ணெயோ குறையாதுன்னு சொல்லி அவளும் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டாங்க. அந்த வார்த்தையை கண்டு தேவன் ஆசீர்வதித்ததை பார்த்து அவர் சொல்றா, நீ உண்மையா தேவ மனுஷன். வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, வாயின் வார்த்தை, நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். பரி அடுத்து பரிசுத்தமாக இருக்கணும்.
நடக்கையை பார்க்கிறார். எலிசாவின் நடக்கை நம்ம இடத்துல வந்து போகிற அந்த தெய்வ மனுஷன் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். வார்த்தையை நான் கேட்டதன் மூலமாய் தெய்வ மனுஷன் என்று அறிகிறேன். உன் நடக்கையை பார்த்ததினால் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். இந்த வார்த்தை எவ்வளவு நல்ல, எவ்வளோ பிரயோஜனமான வார்த்தை. இதை கேட்கும் பொழுது எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்குது. நம்ம வாயின் வார்த்தைகளும் நம்முடைய நடக்கைகளும் நம்முடைய பார்வையும், அந்த பார்வையில் ஒரு பரிசுத்தம் காணப்படணும். இயேசு கிறிஸ்துவானவர் பேதுருவை பார்த்த உடனே அப்படியே அவன் பின்மாற்றத்திலிருந்து கதறி அழுகிறான். ஒரு பார்வை தான், ஒரு பார்வை பார்த்தார், அவ்வளோதான். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பார்வையில் கூட ஒரு பரிசுத்தம் நம்மளை காணப்பட வேண்டும். இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தத்திற்கே மறந்துடாதீங்க. நீங்கள் உட்கார்ந்து ரெண்டு வார்த்தை பேசினீங்கன்னா, நீங்கள் நடந்து போனீங்கன்னா, உங்களை பார்த்து சொல்லணும். உங்கள் நடக்கையிலேயே ஒரு, உங்கள் பேச்சிலேயே, ரெண்டாவது சிந்தையிலேயே கிறிஸ்துக்கேற்ற சிந்தை இருக்கணும். அதில் ஒரு பரிசுத்தம், வெட்டுமையான எண்ணங்கள் வந்துடக்கூடாது. எல்லாவற்றிலும் நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்கள் எல்லாமே பரிசுத்தத்துக்கு ஏற்றையாக இருக்கும். ஏன்னா நம்முடைய அழைப்பு அதுதான். அதனால் இது செய்தியின் மூலமாக நீங்கள் எங்கே உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் வாழலாம், வெளியில் வேலை செய்யலாம், பலர்கிட்ட பழகலாம். நம்முடைய பழக்கத்தின் மூலமாக அவங்க கற்றுக்கொள்ளணும், இவர்களை ஒரு பரிசுத்தவான், இவர்களை ஒரு பரிசுத்த கூட்டங்கள் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்த ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். அசுத்தத்திற்கல்ல, பரிசுத்தத்திற்கே, பரிசுத்தமாக வாழும்படியே, பரிசுத்தத்திற்கே என்றே உங்களை அழைத்தார் இயேசு கிறிஸ்துவ ஜெபிக்கிறோம். ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.